வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை முதல்ல பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் ராகு காலமும், குளிகை நேரம் இன்று காலை மணி ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை குளிகையும், யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, அதன் பிறகு இரவு பது பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரமும், அதன் பிறகு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை சதய நட்சத்திரமும், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரமும் இன்று. இன்றைய கரணம் இன்று அதிகாலை மணி ஒன் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை பத்திரை கரணமும், அதன் பிறகு இன்று பிற்பகல் பன்னி பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு இரவு பதினோரு மணி பதினாறு நிமிடம் வரை பாலவ கரணம், அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு முப்பது மணி வரை சித்த யோகம், அதன் பிறகு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பனிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை புனர்பூச நட்சத்திரமும், அதன் பிறகு இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை பூச நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு ஆயில் நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே இந்த சந்திராஷ்டமம் இந்த எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மன வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன பணிகளை செய்தீர்களோ செய்த பணியை செய்த வண்ணமே அப்படியே தொடர்ந்தீங்கன்னா கூட ஒன்றும் எந்த விதமான தடையோ பிரச்சனையே வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்குமா? வீடியோக்குள்ளே போகலாமா? உங்களுக்கு சந்தேகம், ஜோதிட சம்பந்தப்பட்ட சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனுக்குடன் உங்களுக்கு பதில் அளிக்கிறோம் என்பதை மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் உங்களுடைய பண வரவும் காத்திருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணம் சிலருக்கு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உண்டுங்க. உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய வார்த்தைக்கு மற்றவர்கள் கட்டுப்படக்கூடிய நல்ல நாளுங்க. மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாக்கு வன்மை இன்னைக்கு உயரக்கூடிய நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்ன்ற விதத்தில் துரிதமாக எதாக இருந்தாலும் செயல்படுத்துவீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இன்னைக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் மற்றவர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய வரவேண்டிய சில நின்று போன பொருள்கள் அல்லது கிடைக்க வேண்டிய பொருள்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரம் இன்னைக்கு கொஞ்சம் மேம்படும் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இந்த நாளை பொறுத்தவரையிலையும் மனசாந்தம் அடையக்கூடிய நல்ல நாளுங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாகவே இருக்கும். மனசாந்தத்துக்கு பொறுமை அவசியம் தேவை என்பதை நீங்கள் உணர உணர்ந்திருக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். எதுலேயும் கோபப்படாமல் இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் கோபம் தவிர்த்தீங்கன்னாவே நீங்கள் ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிய மனது தெளிவு பெறும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சந்திராஷ்டமம் இருந்தும் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சந்திராஷ்டமம் என்பது சிறு சிறு பிரச்சனைகளை ஒரு முறைக்கு இரு முறை செய்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு வளர்பிறை சந்திராஷ்டமம் என்ற காரணத்தினால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தெம்பு உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனசும் உடலும் சுகமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மன சந்தோஷம் இருந்தால் உடல் சந்தோஷம் தானாக வருங்க. அது மாதிரி மனசில் பையில் பணம் இருந்தால் மனசு சந்தோஷம் அடையும், சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சந்தோஷம் தழைத்துங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப உங்களை மாற்றிப்பீங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றம் நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய செயல்திறன் காரணமாக நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு பதவி உயர்வு மாதிரி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரீங்க. ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய அலுவலக பணியில் இருக்கும்போது உங்களுக்கு புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் உங்கள் நிர்வாகமே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது வாய்ப்பு கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு விஷயங்களில் தாமதம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனசஞ்சலம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மன நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளுங்க. உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கிறதுனால மனசுக்கு சந்தோஷம் ஏற்படுறதுனால மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதினாவே பணம் வருதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஆக பணம் வந்தால் எல்லாமே நிம்மதியாயிடும், சரிங்களா? அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குது. குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவீங்க. இன்றைய நாள் குடும்பத்தாருடைய தேவையிலும் பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி விலகக்கூடிய நல்ல நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை நிதானமும் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் வங்கிகள் பணம் எடுத்து வரும்போதும் கவனம் கவனம் கவனம். இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கைப்பொருள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்தவரை கவனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த விருட்சக ராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான என்ன இந்த அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிய தன்மை ஏற்பட்டதுனால இன்னைக்கு சில பேரை அவாய்ட் பண்ணுவீங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குது இன்றைக்கி, அதனால் நன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் பொறுத்தவரையிலும் அனுகூலமான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மூன்றாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் எந்த முயற்சி செஞ்சாலும் அது தக்க பலன் கொடுக்கும். ஒரு ஒன் ஆக்ஷன் பை ரியாக்ஷன் என்பது போல் இன்றைய நாள் உங்களுக்கு என்ன நீங்கள் கொடுக்குறீங்களோ அது திருப்பி ரிட்டனாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு யாரிடமும் அன்பு செலுத்துனீங்கன்னா அந்த அன்பு பன்மடங்காக வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனமாக இன்னைக்கு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் திரும்பும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் யாரிடமும் பேச வேண்டும். பொறுமையை இழந்தால் அது பிரச்சனையில் முடியும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்கள் வாக்கு வன்மை பலிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு பரிசுக்கு நிகராக பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால யாரிடமும் எதுவும் வாக்குறுதி எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கான தகுதியும் தன்மானமும் உங்களுக்கு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்பு நீங்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்வு உங்களுக்கு இன்னைக்கு தேவைப்படுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய ராசிநாதன் ராசி இடத்துலையே உங்களுக்கு ச சந்திரனும் சேர்ந்திருக்கார். அதன் காரணமாக உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் முயற்சி என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியில் உயர்வு உண்டு, வெற்றி உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு தித்திக்கும். வ வண்டி வாகனங்களில் சிலருக்கு புதிய வண்டி வாங்குறதுக்கோ புதிய வாகனங்களை மாற்றுவதற்கோ பழைய வாகனங்களை புதுசாக மாற்றுறதுக்கோ வாய்ப்பு உண்டுங்க. ஆக அனைத்து அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு அந்த நெருக்கடியும் மாறும் இன்னைக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி வெற்றியாகும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அலுவலகத்தில் பாராட்டு கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் மன சஞ்சலம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்தவரை அதிகமாக யாரிடமும் எதுவும் பேச வேண்டாம். பேசாமல் இருந்தாவே கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னாவே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிரும். இறை வழிபாடு இன்றைக்கி எடுத்துக்கங்க. இன்றைக்கி அருகில் உள்ள விநாயக பகவானை வணங்கிட்டு அதன் பிறகு இன்றைக்கி சென்று மற்ற வேலையை பாருங்கள். இன்றைய நாள் மன சஞ்சலம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கைப்பொருள் சேதம் அடைவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை இறை வழிபாட்டில் இன்றைய நாள் கவனமாக இருங்க இந்த மீனராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள் தான். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் மின்னும் பின்னுமாக தான் இருக்கும். சரிங்களா? ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையிருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.